ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ரொம்ப சூப்பரான வீடியோன்னு தான் நான் சொல்லுவேன். வெறும் 48 நாள் இந்த ஜூஸை நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்கள் உடம்புல நீங்கள் சில மாற்றத்தை நீங்களே உணருவீங்க. உங்கள் உடம்பும் ஹெல்த்தியாக இருக்கும், உங்கள் ஸ்கின்னும் க்ளோவாக இருக்கும். அதுக்கு என்னென்ன தேவை, எப்படி செய்யலான்றதை இப்போ பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான 5 பொருள் தான்: carrot, beetroot, நெல்லிக்காய், தேங்காய், Apple, நாட்டு சர்க்கரை. இது எல்லாத்தையும் துண்டு துண்டாக நறுக்கி மிக்சியில் போட்டு ஜூஸ் பதத்துக்கு அரைச்சி வடிகட்டி குடிச்சிடணும். அவ்வளோதாங்க இந்த ஜூஸு. இதில் உங்கள் உடம்புக்கு தேவையான நார்ச்சத்து, விட்டமின் அது போன்ற பல சத்துக்கள் இந்த ஜூஸில் இருக்குது. இந்த ஜூஸை நீங்கள் காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றுல கொஞ்சமாக சுடு தண்ணி குடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ஜூஸை நீங்கள் குடிக்கலாம். வெறும் வயிற்றுல தான் குடிக்கணும், அதை மறந்துடாதீங்க. ஓகே பாய். நம்ம அடுத்த வீடியோவில் இது போன்ற நல்ல வீடியோட பார்ப்போம். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.